நகர குடியிருப்போர் சங்க நலங்கள் பொதுநலங்கள் இயக்கம் சார்பாக நடக்கும் இந்த ஒரு துக்கமான நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட அனைத்து தலைவர்களுக்கும் மற்றவர்களுக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, நம்ம பேசுனவங்க நம்ம ரிப்போர்ட்டர்ஸ் எல்லாமே டிவி ஒளிபரப்புலையும் சரி ரேடியோலையும் சரி எல்லாத்துலேயுமே முஸ்லிம் தீவிரவாதிகள் சொல்றாங்க. தயவு செய்து தீவிரவாதத்தை தீவிரவாதமா பார்த்துங்க, அதுல மதத்தை கொண்டு வராதீங்க. இந்த பிஜேபியினுடைய ஒன்றிய அரசு என்ன பண்றாங்கன்னா, எடுத்த உடனே அங்க என்ன நடந்துச்சு ஏது நடந்துச்சுலாம் தெரியாது, எடுத்த உடனே முஸ்லிம் தீவிரவாதிகள். இங்க இருக்கிற முஸ்லிம்கள் எங்களுடைய தொப்புள் கொடி உறவுகள், மாமன் மச்சானாக இருக்கிறோம். இவங்க பேரு நேற்று அந்த இன்சிடென்ட் நடந்த உடனே ஒரு பெரிய அப்படியே முஸ்லீம்கள் மேல அப்படியே குறை சொல்லி அவங்கதான் இதுக்கெல்லாம் காரணம் அப்படின்னு சொல்லிட்டு ஏதாவது மறுபடியும் கலவரம் பண்ணலாம் அப்படின்னு நினைச்சிட்டு நினைச்சிட்டு இருக்காங்க பிஜேபி. இந்த ஒன்றிய அரசுக்கு இன்னொரு முறை கடினமாக சொல்கிறோம், எங்களுடைய தொப்புள் கொடி உறவுகளான முஸ்லிம் சமுதாயத்தினுடைய மக்கள்களை நீங்கள் ஏதாவது ஏதாவது உங்களால எதுவும் செய்ய முடியாது. எது செஞ்சாலும் இந்த தமிழ்நாடு தென்னிந்தியாவில் ஆகாது. அங்க ஒரு சில வட இந்தியாவில ஒரு சில பைத்தியக்காரங்க இருக்கானுங்க. அவங்களுக்கு அப்படியே அந்த ஓட்டு அரசியல் அப்படியே குதிரைக்கு எப்படி கடிவாளம் கட்டி விட மாதிரி அது இந்த ஹிந்துஸ்தானு ஹிந்து அப்படின்னு சொல்லி விட்டுருவானுங்க. மற்றதுக்கெல்லாம் வர மாட்டானுங்க, இதுக்கு மாதிரி தான் வருவானுங்க. குறிப்பா அண்ணன் சொன்னாரு திருமார் அண்ணன், நீ நேரா அங்கிருந்து வரைய ஒரு பிரைம் மினிஸ்டர் ஒரு வீட்டுல இளவு விழுந்துருக்குது, இளவு இந்த வீட்டுக்கு வராத, நேரா போயிட்டு நீ என்ன பண்ணணும், பீகார்ல போயிட்டு இவரு தேர்தல் பிரச்சாரத்தில் ஈடுபடுவார். நீ ஒரு பிரைம் மினிஸ்டரா? உன் வீட்டுல அப்படிதான் இப்படிதான் பண்ணுவியா? எனக்கு பெற்ற யாரு உன்னை நம்பி வந்தவன் தானே, உனக்கு ஓட்டு போட்டவனே, இங்க எல்லாருக்குமே நீ தானே பிரதம மந்திரி. ஒரு மணிப்பூருக்கு ஒரு பிரச்சனை போக மாட்டாரு, அமித்ஷா தான் போகணுமா? அமித்ஷா போனா சரியாயிடுமா? ஏன் நீ தான் ஐம்பத்தி நாலு இன்ச்சு மாத்தணும் அளவு கொண்ட வீர வீர சூரனாச்ச, நீ போறது போக. இவனா மாதிரி ஒரு கேடு கட்ட ஒரு பிரதம மந்திரியை தயவு செய்து இன்னும் ஒரு வாட்டி நமக்கு ஒண்ணு இல்ல, நாற்பதுக்கு நாற்பது ஜெயிச்சோம். வட இந்தியாவில இருக்கிற எந்த ஒரு மக்களும் முடிவு எடுத்துறாதீங்க, நாட்டை வித்துட்டு போயிடுவோம். எடுத்து இன்னைக்கு சொல்றான் பாகிஸ்தானுடைய ஒரு அமைச்சர் சொல்றான், மூணு வருஷமா தீவிரவாதத்தை நாங்க தான் வளர்த்தோம், இதுக்கு அமெரிக்காவும் பிரிட்டன் எங்களுக்கு உதவிச்சு, இவங்களுக்கு சப்போர்ட் பண்ணதான் நாங்க தீவிரவாதத்தை வளர்த்தோம்னு சொல்றோம். இன்னைக்கு அதே ரெண்டு நாடு இந்தியாவுக்கு எல்லாமே பண்ணலாம்னு இருக்குது. இதுல நமக்கு நிறைய உலக அளவுல சதி நடக்குதுங்க. இந்தியாவினுடைய பண்பாட்டை சீர்குலைக்க, இந்தியாவினுடைய ஒற்றுமை சீர்குலைக்க, இந்தியாவினுடைய பொருளாதாரத்தை சீர்குலைக்க பயங்கரமான பிரச்சனை நடக்குது. இதுக்கு இங்க இருக்கிற ஒரு சில பிஜேபியினுடைய அடிவரிய சுப்பிரமணிய சாமி சொல்றானே, இங்க கோயம்புத்தூர்ல ஒரு ஒன்றரை வருஷத்துக்கு முன்னாடி ஒரு சிலிண்டர் வெடிச்சிச்சு, சிலிண்டர் உடைச்சு அது என்ன ஏதுலாம் கேட்கல. அடுத்த மாநில பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை முதலமைச்சர் பதவி விலக வேண்டும் சொல்றாரு. இன்னைக்கு நாங்க சொல்றது கூட பெரிய தீவிரவாதம் தாக்கல் நடத்திருக்கீங்க.
அமித்ஷா பதவி விலகிறது உள்துறை அமைச்சர் அவருக்கு தானே இருக்குது, பதவி விலக வேண்டியதானே? என்ன இதை விட ராஜ்நாத் சிங் அமித்ஷாவும் போயிட்டாங்க. இவரு போக மாட்டார், ஐம்பத்தாறு இன்ச்சு கொண்டவர். ஏன்னா இவருக்கு தேர்தல் பிரச்சாரம் இருக்கும். இதே நிலைமை நீடித்தால் இந்தியாவை இவங்க கூறு போட்டு விற்கிறது கூட தயங்குவார்கள். இதுல எந்த விதமான மாற்று கருத்து கிடையாது. ரொம்ப மோசம் பண்ணிட்டு இருக்கானுங்க இவங்க, நம்மள ரொம்ப ரொம்ப கேவலமா நினைச்சிட்டு இருக்கானுங்க. வரும் தேர்தல்ல இன்னும் ஒரு நாலு வருஷம் இருக்கு. தயவு செய்து இங்க நம்ம தமிழ்நாட்டு மக்கள்ல இவங்க என்னதான் முட்டி மோதி அச்சு ராஜா வந்தாலும் சரி, வானதி வந்தாலும் சரி, நயினார் நாகேந்திரன் வந்தாலும் சரி, இங்க இவங்களுக்கு ஒண்ணும் ஆகாது. உளவுத்துறை எதுக்கு இருக்குது, என்டார்ஸ்மெண்ட் இருக்குது, எஸ்பிசிஐடி எதுக்கு, எதுக்கு உளவுத்துறை வச்சிருக்க நீ? ஒரு தீவிரவாதி இப்போ ஒரு முறை வந்து ஒருத்தவங்க பண்றாங்கன்னா ஒரு அமைப்பு பண்ணுது, அவங்கள ஒரு உளவுத்துறை, நீ அங்க ஒரு போலீஸ் கூட இல்லை, அங்க ராணுவம் இல்லை. எவ்வளவு முக்கியமான இடம். கேந்திரிய அந்த நடைப்பயணம் அடுத்த ஜூன் மூணாம் தேதி தொடங்குது. அப்பதான் நீங்க அங்க போடுவீங்களா? உலகத்துல இருக்கிற இந்தியாவினுடைய உலக சுற்றுலா தலத்துல அவ்வளவு ஒரு பெருமையான இடம் காஷ்மீர். இந்த இந்த பிஜேபி ஆட்சியில் மட்டும்தான் இப்படி நடக்கும். ஏற்கனவே நம்ம அந்த தீவிரவாதத்தை பார்த்தோம், பஸ்ல கூட்டு போறான் ராணுவத்துக்கு. உனக்கு ஆக்சுவலா ராணுவத்தை கூட்டு போனா அந்த அதிகாரிகள் எல்லாமே ஹெலிகாப்டர் தான் கூட்டு போகணும். உங்களுக்கு அப்பயே உளவுத்துறை எச்சரிக்குது. ஒன்றரை மாசத்துக்கு முன்னாடியே உளவுத்துறை எச்சரித்து நீ என்ன பண்ணிக்கிட்டு இருந்த? இப்ப எது மாதிரி இப்ப இதுக்கப்புறம் ரெண்டு நாள் ஆயிடுச்சு, இதுக்கு மேலதான் வரும் என்ன ஏதுன்னு உடனே இவங்க அப்படியே முஸ்லிம் தீவிரவாதிகள் சொல்றாங்க. இன்னும் ஒரு வாட்டி தீவிரவாதின்னு சொல்லு. ஏன் ஹிந்து ஆயிரம் தப்பு பண்றானே இந்து தீவிரவாதின்னு சொல்லிட்டு போ, அப்ப உனக்கு இந்துஸ்தான் தெரியாதா? தவறு யாரு செஞ்சாலும் அதுல மன்னிப்பே கிடையாது, யாரு செஞ்சாலும் தண்டிக்கப்படுவார்கள். இது மாதிரி கொடூரமான தாக்குதல் எந்த ஒரு இயக்கம் செஞ்சாலும் எந்த ஒரு அமைப்பு செஞ்சாலும் பயங்கரமா தண்டிக்கப்படணும். இதே நிலைமை நீடித்து இதே நிலைமை நீடித்துக்கிட்டே இருந்தால் இதே நிலைமை இது என்ன, யாரு காரணம் விரைவில் கண்டுபிடிக்க வேண்டும். விரைவில் கண்டுபிடிச்சு குற்றவாளிகளுக்கு தகுந்த தண்டனை கொடுக்க வேண்டும். இதை இந்த கூட்டமைப்பு சார்பாகவும் இந்த ஏற்பாடை நடத்திய தமிழிசை அவர்களுக்கும் மிக்க நன்றியை தெரிவித்துக் கொண்டு பேச வாய்ப்பளித்த அனைத்து தமிழக வளர்ச்சி கட்சியின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.